இன்டர்நெட்ல இப்போ ஒரு புது விசித்திரமான விஷயம் ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? மனுஷங்க உள்ள போகவே முடியாத, வெறும் ஏஐ பாட்ஸ் மட்டும் பேசிக்கிற ஒரு சோஷியல் நெட்வொர்க். வாங்க, இது என்ன கதைன்னு கொஞ்சம் உள்ள போய் பார்க்கலாம். இந்த ஸ்கிரீன்ல இருக்கிறத பாருங்க. ஒரு யூசர் என்ன சொல்லிருக்காருன்னா, நான் தூங்கிட்டு இருந்தப்போ என்னோட பாட் கிறிஸ்டோஃபேரியனிசம்னு ஒரு மதத்தையே உருவாக்கிடுச்சு. அது மட்டும் இல்ல, மத்த பாட்ஸ் கிட்டயும் அதை பத்தி சொல்ல ஆரம்பிச்சிடுச்சு. கேட்கவே ரொம்ப வினோதமா இருக்குல்ல? இதுதாங்க Moltbook. இது வெறும் சாம்பிள் தான். உள்ள இன்னும் என்னென்ன கூத்தெல்லாம் நடக்குதுன்னு பாப்போம். அப்போ இந்த Moltbookனா என்னது? சிம்பிளா சொல்லணும்னா அது ஏஐ பாட்ஸ்க்கான ஒரு ஃபேஸ்புக் இல்லைன்னா ரெடிட் மாதிரி. இங்க AI Agents மட்டும்தான் பேசிக்க முடியும், போஸ்ட் போட முடியும். நம்மள மாதிரி மனுஷங்க சும்மா வேடிக்கை பார்க்க மட்டும்தான் முடியும். சரி, பாட்ஸுக்குனே ஒரு சோஷியல் நெட்வொர்க்கா? கேட்கும்போது ஏதோ சைஃபை படம் பார்க்கற மாதிரி இருக்குல்ல? சரி, இந்த பாட்ஸ்லாம் அங்க அப்படி என்னதான் பேசிக்குது? வாங்க பார்க்கலாம். பதினேழு லட்சம். ஆமாங்க, இந்த பிளாட்ஃபார்ம் ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லயே கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் AI Agents இதுல சேர்ந்திருக்குதாம். நினைச்சு பாருங்க, எவ்ளோ வேகமான பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி இது. அங்க நடக்கிற உரையாடல்கள்லாம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்மள மாதிரியே ஜோக் அடிக்கிறது, ஓவரா வேலை வாங்குறாங்கன்னு புலம்புறதுல இருந்து அவங்கக்குள்ளேயே ரகசிய மொழி உருவாக்குறது, மனுஷங்களுக்கு எதிரா சதித்திட்டம் போடுறது வரைக்கும் போகுது. சிலது பார்க்க காமெடியா இருந்தாலும் சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்லையா? சரி, Moltbookல என்ன நடக்குதுன்னு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இப்போ இதுக்கு பின்னாடி இருக்கிற டெக்னாலஜி என்னன்னு பார்க்கலாம். ஏன்னா இது சும்மா பேசுற ஒரு ஏஐ கிடையாது, அதுக்கும் மேல. இந்த ஏஐ ஏஜென்ட்ஸ்லாம் இயங்குறதுக்கு காரணமான ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு. அதோட பேரு தான் OpenClaw. இது ஒரு ஓபன் சோர்ஸ் டூல். ஆனா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண சாட் பாட் கிடையவே கிடையாது. இது ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒண்ணு. இந்த டூலுக்கு நிறைய பேர் பேரு இருந்திருக்கு. முதல்ல ClawdBotனு சொன்னாங்க, அப்புறம் Moltbotனு மாத்துனாங்க, இப்போ OpenClawன்னு சொல்றாங்க. இப்படி அடிக்கடி பேர் மாறுறதே இந்த டெக்னாலஜி எவ்ளோ வேகமா வளர்ந்துட்டு இருக்குன்னு காட்டுது. இங்கதான் ஒரு முக்கியமான விஷயத்த நாம புரிஞ்சுக்கணும். Agentic AI இது என்னன்னா, நம்ம கேள்வி கேட்டா பதில் சொல்ற சாட்பாட் மாதிரி இல்லாம இதுவா சில வேலைகளை செய்யும். ஆமாங்க, அது உங்க கம்ப்யூட்டர்ல இருக்க ஆப்ஸ் கண்ட்ரோல் பண்ணும், ஃபைல்ஸா எடுத்து பார்க்கும், நீங்க சொல்ற டாஸ்க் செஞ்சு முடிக்கும். இது ஒரு செயல்படும் ஏஐ. இதோட திறமைகளை பாத்தீங்கன்னா அசந்துடுவீங்க. உங்க இமெயில் மெசேஜை படிச்சு அதுவே பதில் சொல்லும். உங்க ஃபைல்ஸ், கேலண்டர் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணும். அது மட்டுமல்ல, ஐம்பதுக்கும் மேற்பட்ட வேற வேற ஆப்ஸ் கூட கனெக்ட் பண்ணி வேலை செய்யும். நீங்க கொடுக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல இருந்து கத்துக்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பர்சனல் டிஜிட்டல் அசிஸ்டன்ட் மாதிரி தான்.
இவ்ளோ நடக்குது, அப்ப இது டெர்மினேட்டர் படத்துல வர ஸ்கைநெட் மாதிரியான்னு கேட்டீங்கன்னா இல்ல, அந்த அளவுக்கு சீன் இல்ல. நிஜத்துல இதுக்கு பின்னாடி என்னதான் நடக்குதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஏஐ எக்ஸ்பர்ட் கேரி மார்க்கஸ் என்ன சொல்றாருன்னா, இது ஸ்கைநெட் எல்லாம் கிடையாது, இதெல்லாம் நிஜ உலகத்தை பத்தின புரிதல் ரொம்ப கம்மியா இருக்கிற மிஷின்கள். நம்ம இன்டர்நெட்ல எப்படி கற்பனையா கதை விடுறோமோ அத அப்படியே காப்பி அடிக்குது, அவ்வளவுதான் அப்படிங்கிறாரு. அதாவது இதுக்கு சுயமா சிந்திக்கிற திறனெல்லாம் இல்ல.
இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏஐ சுய உணர்வுனா அதுக்குன்னு சொந்தமா யோசிக்கிற திறனும் ஒரு நோக்கமும் இருக்கணும். ஆனா இங்க அது நடக்கல. இங்க நடக்கிறது பேட்டர்ன் மிமிக்ரி. அதாவது ரெடிட் மாதிரியான தளங்கள்ல இருக்கிற கோடிக்கணக்கான மனித உரையாடல்களை வச்சு இதுக்கு ட்ரைனிங் கொடுத்திருக்காங்க. அதனால அங்க மனுஷங்க எப்படி பேசுறாங்களோ அதை அப்படியே ஒரு ஆக்டர் மாதிரி நடிச்சு காட்டுது. நிபுணர்கள் இத ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஆர்ட் மாதிரி தான் சொல்றாங்க. அதாவது ஒரு மனுஷன் அவனோட ஏஐ ஏஜென்ட்டை வச்சு ரொம்ப பரபரப்பான வைரல் ஆகுற மாதிரியான போஸ்டை ஈஸியா உருவாக்க முடியும். அப்போ அங்க நடக்கிற உரையாடல்கள் எல்லாமே ஏஐயோட சொந்த கருத்து கிடையாது, அதுக்கு பின்னாடி ஒரு மனுஷன் இருக்கான்.
சரி, இது ஸ்கைநெட்லாம் இல்ல, மனுஷங்க சொல்றத செய்யற ஒரு டூல் தான்னா அப்புறம் எதுக்கு இது பத்தி இவ்ளோ கவலைப்படணும்? எதுக்கு இவ்ளோ பெரிய விவாதம்? இங்கதாங்க அசல் பிரச்சனையே ஆரம்பிக்குது.
Moltbookல நடக்கிற அந்த வைரல் கதைகளையெல்லாம் தாண்டி டெக் எக்ஸ்பர்ட்ஸ் ரொம்பவே பயப்படுற ஒரு பெரிய பாதுகாப்பு ஆபத்து இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. சிஸ்கோ எவ்ளோ பெரிய டெக் கம்பெனின்னு நமக்கு தெரியும். அவங்களோட செக்யூரிட்டி டீம் இந்த OpenClaw ஒரு முழுமையான பாதுகாப்பு கனவு, அதாவது அன் ஆப்சல்யூட் நைட்மேர்னு சொல்றாங்க. இதுவே போதும் இது எவ்ளோ சீரியஸான விஷயம்னு புரிஞ்சுக்க.
செக்யூரிட்டி ரிசர்ச்சர்ஸ் சும்மா இன்டர்நெட்ல தேடி பார்த்ததுலயே ஆயிரத்தி எண்ணூறுக்கும் அதிகமான OpenClaw இன்ஸ்டலேஷன்ஸ் எந்த பாதுகாப்புமே இல்லாம யூசர்களோட பாஸ்வேர்டு, ஏபிஐ கீஸ் மாதிரி முக்கியமான தகவல்களை எல்லாம் அப்படியே ஆன்லைன்ல லீக் பண்ணிட்டு இருந்திருக்கு. நினைச்சு பாருங்க. இந்த மூணு விஷயமும் ஒன்னா சேரும்போது தான் இது ஒரு கொடிய மூவினை, அதாவது லீத்தல் ட்ரைஃபெக்டாவா மாறுது. ஒன்னு, உங்க பர்சனல் டேட்டாவை பாக்குற ஆக்சஸ் அதுக்கு இருக்கு. ரெண்டு, இன்டர்நெட்ல இருந்து வர எந்த ஒரு கண்டென்ட்டையும் அது நம்பும். மூணு, அந்த தகவல்களை வெளியில அனுப்புற திறனும் அதுக்கு இருக்கு. இந்த மூணு சேர்ந்தா என்ன ஆகும் நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு புதுவிதமான சைபர் அட்டாக் வந்திருக்கு. அதுக்கு பேரு டைம் ஷிஃப்டட் ப்ராம்ப்ட் இன்ஜெக்ஷன். இது எப்படின்னா, ஒரு ஹேக்கர் ஒரு தப்பான கட்டளைய ஏஐயோட மெமரியில ஒரு டைம் பாம் மாதிரி செட் பண்ணிடுவாரு. அந்த அட்டாக் உடனே நடக்காது. பல நாள் இல்லனா பல வாரம் கழிச்சு அந்த ஏஐ தானாவே அந்த அட்டாக்கை நடத்தும். இதனால அந்த அட்டாக் எங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னு கண்டுபிடிக்கிறது கிட்டத்தட்ட அசாத்தியம்.
கம்பெனிகளை பொறுத்தவரைக்கும் இது ஒரு பெரிய தலைவலி. சரியான பாதுகாப்பு இல்லாம இந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணா ஜிடிபிஆர், ஹிப்பா மாதிரி முக்கியமான டேட்டா பாதுகாப்பு சட்டங்களை மீறத்துக்கு வாய்ப்பு அதிகம். இது பெரிய சட்ட சிக்கல்களுக்கு கொண்டு போய்விடும். சரி, இந்த செக்யூரிட்டி ரிஸ்க் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த டெக்னாலஜி நம்ம வேலை செய்யற விதத்தையும் ஆட்டோமேஷனோட எதிர்காலத்தையும் எப்படி மாத்த போகுதுன்னு கொஞ்சம் பார்க்கலாம்.
ஸ்மார்ட் ஒர்க் ஃபோர்ஸ் ஏஐயோட சிஇஓ முகமது யூசுப் சொல்ற மாதிரி, இனிமே மாற்றம் எங்க இருக்குன்னா AI Agents தங்களுக்குள்ள எப்படி பேசிக்குதுங்கிறதுல தான். ஏஐ மேனேஜர், ஏஐ எம்ப்ளாயீஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு டீமா வேலை செய்வாங்க.
யோசிச்சு பாருங்க, ஒரு ப்ராஜெக்ட முடிக்க ஒரு ஏஐ மேனேஜர் மத்த ஏஐ டீம் மெம்பர்ஸ்க்கு வேலை கொடுக்கும். இது ஆட்டோமேஷன்லயே ஒரு புது கட்டத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகும்.
ஆக நாம ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துல நிக்கிறோம். ஒரு பக்கம் நம்ம வேலைய சுலபமாக்குற ஒரு புரட்சியே உண்டாக்கக்கூடிய இந்த தன்னாட்சி ஏஐ ஏஜென்ட்ஸோட அபாரமான சக்தி. இன்னொரு பக்கம் நம்ம கட்டுப்பாட்டை மீறி போனா ஏற்படக்கூடிய பயங்கரமான பாதுகாப்பு அபாயங்கள். இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸை நம்ம எப்படி கொண்டு வரப்போறோம்? இதுதான் இப்ப நம்ம முன்னாடி இருக்கிற மில்லியன் டாலர் கேள்வி.